Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கொஞ்ச நாளாவே வந்து எடப்பாடி விசஸ் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் போயிட்டே இருந்தது. ஒட்டுமொத்தமாக எங்கேருந்து ஆரம்பிச்சு இப்போ எதில் வந்து நிற்கிது அப்படிங்கிறத தொகுத்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கே ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை?
இது எங்கே ஆரம்பிச்சுது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா, அண்ணாமலை என்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலுக்குள்ளே வந்தாரோ அப்பையிலேருந்தே இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டு பாஜகவுடைய கட்சியில் அவர் இணைகிறார், ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் இணைகிறார். அப்போவே வந்து துணைத் தலைவர் பதவி கொடுக்கப்படுது. அப்பையிலேருந்தே பிரச்சனை வருது. இருபத்தி ஒன்றில் வந்து முருகன் அவர்கள் வந்து தோத்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்த உடனே இவர் மாநில தலைவராக மாற்றப்படுறார். அப்போ ஆரம்பிக்கிறது பாஜகவுடைய கெட்ட நேரம். அதுலேருந்தே பிரச்சனைகள் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணாமலை வந்த உடனே வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், அரசியலில் வந்து ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண போகிறேன், ஒரு புதுசாக நான் புதிய இடத்துக்கு கொண்டு போகிறேன், மாற்றத்தை கொண்டு வர போகிறேன், வித்தியாசமாக பண்ண போகிறேன் அப்படி. தமிழ்நாட்டு அரசியலுக்குன்னு சில அரசியல் மாண்பு, நாகரிகம், சில வழிமுறைகள்லாம் இருந்துச்சு. தமிழ்நாட்டு அரசியலில் வந்து கொச்சையாக பேசுனாங்களா, பேசுனதே இல்லையானா அதுக்குன்னு வந்து தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், இந்த பக்கம் வந்து நன்னிலம் நடராஜன் அப்படின்னு வந்து ஏகப்பட்ட ஆட்கள் வந்து இருந்திருக்காங்க. திமுக அதிமுகவில் வந்து கொச்சையாக பேசுவதற்குன்னு ஆட்கள் வந்து வச்சுருந்தாங்க.
ம்
இப்போ வந்து அதோட நீட்சியாக தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் சைதை சாதிக்கும் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம்
இதுதான் வந்து இருக்கும். ஆனால் கட்சியுடைய மேல்மட்ட பொறுப்பில் இருக்கவங்க வந்து இப்படிலாம் பேச மாட்டாங்க. அதையெல்லாம் முறியடித்து கொச்சையாக பேசுறது, தரைக்குறவாக பேசுறது, அவதூறு பரப்புறது, வாய்க்கு வந்த பொய்யை பேசுறது அப்படின்னு எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல இருக்க அரசியல் தலைவர்களுக்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ், அந்த ஒரு இதை வந்து எல்லாத்தையும் பிரேக் பண்ணி, ஸ்டீரியோ டைப்பாக பிரேக் பண்ணி எந்த அளவுக்கு கீழே இறங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு போனவர் தான் அண்ணாமலை. அவர் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கவங்கள்ட்டையும் ஒழுங்காக பேச மாட்டார், எதிர்கட்சிகள்கிட்டையும் பேச மாட்டார், சொந்த கட்சிக்காரன்ட்டையும் பேச மாட்டார், மீடியாக்காரன்ட்டையும் பேச மாட்டார்.
ம்
யாருக்கிட்டையுமே மரியாதை, நாகரிகம் அப்படின்னு ஒரு மாண்புக்கு கூட கிடையாது, ஒரு பேரளவுக்கு கூட வந்து எதுவுமே இல்லாமல் தான் அண்ணாமலையோட அரசியல் நாகரிகங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து தான் வந்து இப்போது அது வந்து அதிமுக பக்கம் திரும்பி இருக்கிறத பார்க்க முடியாது. அதிமுக பக்கம் திரும்பி இருக்கா அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி மீதான தனிப்பட்ட வெறுப்பு, வன்மம், காழ்ப்பு அப்படிங்கிறதான் வந்து இதில் பார்க்க வேண்டியிருக்கு.
எதுக்கு ஒன்றா இருந்தவங்க தானே, கூட்டணியிலேருந்து அப்படி ஒன்றா பயணிச்ச ஆட்கள் தானே, இப்போ ஏன் வந்து தனிப்பட்ட விதத்தில் எடப்பாடி கூட?
திருத்தம் திருத்தம் அண்ணாமலையும் எடப்பாடியும் ஒன்றாக பயணித்தது கிடையாது.
ரைட்டு.
அண்ணாமலை யாரு கூடயுமே ஒன்றாக பயணிக்க முடியாது. ஒரே விஷயம்தான், அண்ணாமலை கூட ஒன்றாக பயணிக்கிறாங்க அப்படின்னா அண்ணாமலையால் ஆதாயம் அடையணும் அப்படிங்கிற கூட்டம் மட்டும்தான் அண்ணாமலை கிட்ட இருக்க முடியுமே தவிர்த்து சுயமரியாதை இருக்க, தன்மானம் இருக்கிற யாரும் அண்ணாமலை கூட பயணிக்க மாட்டாங்க.
ம்
இது வந்து பாஜகவில் இருக்க பல பேருக்கும் தெரியும். பாஜகவில் வந்து வெளியே வந்த trichy surya பக்கம் பக்கமாக பேசினார். நக்கீரனுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்தது எபிசோடு எபிசோடெல்லாம் போட்டாங்க. மெகா சீரியல் அளவுக்குலாம் வந்து கதை கதையாக பேசினாப்புல. அதனால் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, எடப்பாடி இங்கே கோயம்புத்தூர் சைட்லேருந்து கொங்கு பகுதியிலேருந்து ஒரு தலைவராக இருக்கார்.
ம்.
அந்த இடத்துலேருந்து நம்ம எமோஜாய் வரணும்னா எடப்பாடியை காலி பண்ணால் வர முடியும் அப்படின்னு வந்து அண்ணாமலை நினைக்கிறார். அதனால் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த கொங்கு பகுதி அரசியலுக்கான மோதல் தான் அது வந்து அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத.
சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஏதோ மோடியை மதிக்கல கிதிக்கலன்னு ஏதோ ஒரு சம்பவம் வேற போகுது போலயே.
என் எடப்பாடி ஏன் வந்து நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னா கேட்கும்போது, எடப்பாடி நான் தலைவராக ஏற்றுக்கிட்டதில்லை. அதாவது அண்ணாமலை வந்து எந்த அளவுக்கு வந்து, அதாவது ஒரு மனுஷன் வந்து போய் பேசலாம், ஆனால் அந்த கவுண்டமெண்ட் ஏக்கர் கணக்கிலலாம் இல்லை, இவர் வந்து ஏக்கர்லாம் தாண்டி வந்து பேசுவார். அப்படிப்பட்ட நபர் தான் அண்ணாமலை. அண்ணாமலை வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு ஒரு கிரெடிபிலிட்டின்னு ஒன்று இருக்கவாது செய்யணும். குறைஞ்சபட்ச கிரெடிபிலிட்டி கூட இல்லாத ஒரு நபர் தான் வந்து அண்ணாமலை. அவர் வந்து எப்படி வார்த்தைகளை டிஃபைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து என்னால் பேசிட முடியல அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
சரி, கஷ்டப்படாதீங்க கஷ்டப்படாதீங்க.
ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடியுடைய வேட்புமனு தாக்கலுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை அழைச்சிட்டு போனாங்க.
ம்.
இப்போ கூட வந்து இந்த வாட்டி கூட வந்து சரத்குமார், தேவநாதன் யாதவ்லாம் போனாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எடப்பாடிக்கு வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு. கூட்டணியில் இருந்த ஒரு தலைவர் அழைப்பு கொடுத்தாரு. ஆனால் தோக்க போகிறவருடைய வேட்புமனு தாக்கலுக்கு நான் ஏன் வரணும் அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டதாக அண்ணாமலை சொல்கிறார். அந்த கூட்டணி கட்சி தலைவர் வேறு யாரும் இல்லை, ஜி கே வாசன். ஓகேவா?
ம்.
ஸோ உண்மையில் அப்படி அழைக்கப்பட்டுச்சா, எடப்பாடி அப்படி சொன்னாராங்கிறத தாண்டி அன்னைக்கு என் தலைவர் அப்படி பேசிட்டாரு, அதனால தான் நான் வரல அப்படின்னு அண்ணா இது வந்து நடந்ததாக சொல்ல போகிறது இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலுக்காக. அண்ணாமலை பாஜக கட்சிக்குள்ளே வந்ததே ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம்தான்.
ம். ம்.
What is this?
அதுக்கு முன்னாடில இருந்தே அப்போ வந்து மேலிடத்துக்கு வந்து இதுவா இருந்திருக்காரு, விசுவாசமா சேர்றதுக்கு முன்னாடில இருந்தே.
சரி, ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்கள் இது பண்ணீங்கல்ல, நாங்கள் வேணாம், சரி ஓகே, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தோடனே முன்னாடிலேருந்து விசுவாசம் பண்ணீங்க.
ம்.
இருபத்தி ஒன்றில் அதே எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தானே நீங்கள் தேர்தலில் இருந்தீங்க, கூட்டணி வச்சிங்கல்ல. அந்த எடப்பாடி தானே உங்களுக்கு அரவக்குறிச்சியில் வந்து பிரச்சாரம் பண்ணார். அதிமுக காரன் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்களே, கொடுக்கல, அதிமுக காசு கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். செல்லூர் ராஜு எவ்வளோ கொடுத்தேன்னு ஓப்பனாக ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அதிமுக வந்து காசு கொடுத்துச்சு. அவங்க அக்கா, அண்ணாமலையோட அக்கா தான் அதை ஹேண்டில் பண்ணாங்க. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு மக்களுக்கு கொடுக்க இது பண்ண காசுல செங்கசூளை அவங்க மாமா பேரில் இருக்குது அப்படின்னு திருச்சி சூர்யா குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அதான் சொல்லுங்க.
ஆக இது வந்து ஒரு பொய். ரெண்டாவது, எடப்பாடியை நான் தலைவராக ஏற்கலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடியை தலைவராக ஏற்கலை, எப்படி நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டில் ஈரோடு கிழக்கு தேர்தலில் நீங்கள் தான் பெரிய கட்சி அப்படின்னீங்க? இந்தியா கூட்டணியோட முதல் கூட்டம் முடிஞ்ச பிறகு என்டிஏவுடைய முதல் கூட்டத்தை முதல் முறையாக மோடி கூட்டும்போது மோடிக்கு ரைட் ஹேண்டில் உக்கா ரைட் ஹேண்டாக உட்காந்துருந்தது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே. அதாவது தவழ்ந்து வந்த எடப்பாடி பழனிசாமி, சிலுவம்பாளைய பழனிசாமி, வேற என்ன சொல்லுவீங்க, இஎம்ஐயில் கட்சியை கண் கைப்பற்றின பழனிசாமி, ஏலம் விட்டு முதலமைச்சரான பழனிசாமி, அவரை மீண்டும் முதலமைச்சராக்க ஏன் பாஜக பாடுபட்டுச்சு? நீங்கள் ஏன் வந்து எம்எல்ஏ ஆக்குறது நின்னீங்க?
சரி, அப்ப ஏதோ தெரியாதனமா ஏதாவது பண்ணிருப்போம்.
அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இவ்வளோ ஒரு சிறந்த முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்க மாட்டார் அப்படின்னு அவரை அவருக்கு முட்டு கொடுத்து அவர் தான் சிறந்த முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்குன்னு நீங்கள் தானே பேசுனீங்க. அன்னைக்கு பேசின அந்த வாய் என்னது, இப்போ இந்த வாய் என்னது?
அது வடிவேலு சொல்ற மாதிரி தான், அது வேற வாய்.
ம் அவ்வளோதான். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அண்ணாமலைக்கு வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா பதிலுக்கு ரியாக்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து அண்ணாமலையோட நேச்சர்.
ம்.
கரெக்டாக எடப்பாடியும் வந்து அவருக்கு வந்து வாய் தான் மூலதனம், வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிற டிகர் ஆகிட்டார். இங்கே வந்து அண்ணாமலை வந்து திமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து பலருக்குமே கூட எழுது.
எதுக்கு ஐயா?
இல்லை, திமுக கிட்ட கட்டிங் வாங்கிட்டு இருக்காரு, மாதம் மாதம் அமைச்சர்கள் கிட்ட பேமெண்ட் வருது.
அவர் பாஜகல இருக்காரு. இது வேறயா?
நான் சொல்லலை, திருச்சி சூர்யா தான் பேசியிருக்காரு.
ம்.
இன்னமும் வந்து அந்த சேனல்கள் யூடியூப்பில் இருக்கும், போய் அவர் பேட்டி கொடுத்ததெல்லாம் பாருங்கள். கட்சி விட்டு வெளியே வந்து அடுத்த ஒரு மாதத்தில் அவர் கொடுத்த பேட்டியெல்லாம் பாருங்கள், அதில் இருக்கும்.
ம்.
நான் சொல்ல கிடையாது, ஓகேவா? இதுதான் வந்து இங்கே பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதிமுக விமர்சிப்பதன் மூலமாக அதிமுகவை வந்து காலி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறார். இன்னொன்று, தனிப்பட்ட ஈகோ. அண்ணாமலைக்கு எடப்பாடி மேலே இருக்கிற ஒரு வெறுப்பை அரிப்பை தீர்த்து கொள்வதற்காகத்தான் இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி என்ன சொன்னார்? அதிமுக என்ன சொல்கிறாங்க? நீங்கள் வந்து பேர்சூட் பண்ணப்பட்ட தலைவர், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபதுல வரீங்க மாநில துணைத் தலைவர், முருகன் போன உடனே மாநில தலைவர், அவ்வளோதானே.
ம்.
எடப்பாடி வந்து முதல் கட்சிக்கு அரசியல் தேர்தல் அரசியலுக்கு போகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அரசியலுக்கு வந்தவர் தான் எடப்பாடி. அண்ணாமலை பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில், ஓகேவா? எண்பதுகளில் எடப்பாடி அண்ணாமலை ஸ்கூல் சேர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி எம்எல்ஏவே ஆகிட்டார், ஓகேவா? இதுதான் அவருடைய விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக பேசும்போது அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது, ஆச்சா பூச்சா அப்படின்லாம் பேசிட்டு ரன்னிங் ரேஸில் ஓடுவாரா அப்படின்னு உங்கள் மோடிஜியை கூட்டு வந்து ஓட விட்றீங்களா? எடப்பாடி கூட யார் ஓடுறாங்கன்னு பார்க்கலாமா? இல்லை அமித்ஷாஜியை ஓட வைக்கிறீங்களா?
ஓட வைக்கலாமா? அரசியல் அனுபவம் இருக்குன்னா ஒலிம்பிக் ரேஸில் ஓட போகிற ஓடுவாரான்னு கேட்குறாரு. இது ஒரு மாநில தலைவர் பேசுகிற பேச்சா? இதை வெளியே இருக்கவங்க த திட்டினா கூட பரவாயில்ல, தமிழிசை சொல்லியிருக்காங்க நாகரிகத்தோடு பேசுங்க, இதோட பேசுங்கன்னு.
ம்.
அண்ணாமலை கருத்து சரிதான் அப்படின்னு பாஜக ஒருத்தர் ஆதரித்து பேசியிருக்காங்களா? அண்ணாமலையோட அல்லகைகள் தவிர பேச மாட்டாங்க. இன்னொன்று, அண்ணாமலை வந்து என்ன சொன்னார்னா, திமுக விசஸ் பாஜக இதுதான் அரசியலாக இருக்க போகுது அப்படின்னார்.
ம்.
திமுகவுக்கு எதிராக இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணார்ல, டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு, அப்புறம் ரெண்டாவது ஒரு ட்ரங்கு பொட்டியை கொண்டு போய் கொடுத்தார். இதை தவிர்த்து திமுகவுக்கு எதிராக பாஜகவோ அண்ணாமலையோ தீவிரமாக செயல்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கா இந்த மூணு வருஷத்துல?
ஆனா எங்க வானதி அக்கா வரைக்கும் வந்து திமுகவுக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியா வந்து bjp தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்களே.
என்ன செஞ்சிருக்காங்க எதிர்கட்சியாக திமுகவுக்கு எதிராக பாஜக என்ன செஞ்சிருக்கு? எந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க? இதை வந்து திமுகவை அப்படி மிரட்டிட்டாங்க, ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு திமுக இது பாஜக என்ன செஞ்சிருக்கு?
அது ஏதாவது இது மாதிரியான சம்பவங்கள் வந்தா ஆளுங்கட்சிக்கு எதிராக நாங்க வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிப்பாங்க.
நான் சொல்றது சீரியஸாக இப்போது ஏதாவது ஒரு விஷயம் வந்து திமுக இப்போ திமுக ஒன்று செஞ்சிருக்கு, சி அது வந்து தவறாக செஞ்சிச்சு, அதிமுக பாஜக அதை கண்டித்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து அதை திமுக பின்வாங்குச்சு இல்லை பயந்துச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஓகேவா?
ம்.
வாய்ப்பே இல்லை. இன்னொன்று வந்து இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, கரெக்டாக வந்து இவ்வளோ நாள் வந்து இவங்களுக்கு ஏடிஎம்கே கிட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதை வந்து டிஎம்கேவும் அறுவடை பண்ணிகிட்டு இருந்துச்சு, bjp அறுவடை பண்ண பார்த்துச்சு. ஏடிஎம்கேவுடைய அந்த தலைமைக்கான பிரச்சனை இருக்கும்போது எடப்பாடி வீக்காக தான் இருக்கார், அவரை வந்து ஷேட் பண்ணிடலாம், அவரை கேலி பண்ணலாம், அவரை வந்து கொஞ்சம் ஆட்டக்கான வைக்கலாம் அப்படின்லாம் ஸ்கெட்சு போட்டாங்க.
ம்.
பட் அவர் வந்து தெளிவாக இருக்கார், கட்சி என்கிட்ட தான் இருக்குது, தொண்டர்கள் என்கிட்ட தான் இருக்காங்க, வெளியே போன யாரும் கெட் அவுட்டு கெட் அவுட்டு தான், திருப்பி உள்ளெல்லாம் வர முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு அவர் வந்து தெளிவாக இருக்கார்.
ம்.
ஸோ அவருடைய அரசியல் வந்து எப்படி வந்தார், சசிகலா கிட்ட காலில் விழுந்தார், அப்புறம் சசிகலா துரோகம் பண்ணாங்கிறதெல்லாம் ஓகே. இன்றைக்கி சசிகலாவை அவர் எப்படி ட்ரீட் பண்ணார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ எடப்பாடி வந்து இன்றைக்கி அந்த ஒரு ஸ்டாண்டில் இருந்துகிட்டு இருக்கார். இப்போ எடப்பாடியை பலவீனப்படுத்த முடியாது, கட்சிக்குள்ளே இருந்து உள்ளே இருந்து வேலைகள் தூண்டி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இடம் வந்துச்சு. அடுத்தபடியாக இங்கே இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அண்ணாமலை கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி வருமா அப்படின்னு கேட்கும்போது, கூட்டணி அதாவது திமுக கூட்டணி வந்துருமோங்கும்போது திமுக கிட்ட திமுக கூட ஒரு காலமும் கூட்டணி கிடையாது அப்படின்னு.
ம். ம்.
இன்னொன்று வந்து அண்ணாமலை நினச்சி என்ன நினச்சிக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணி முறித்ததன் மூலமாக தான் ஏதோ சாதிச்சிட்ட மாதிரியும் தான் தலைமையான தேர்தலை சந்தித்து ஏதோ பெரிய வெற்றி இது பண்ணணும், ஒரு இலவும் பண்ணல. அம்புட்டு தொகுதியிலும் டெபாசிட் போச்சு. டெபாசிட் எங்கே வாங்கினாங்க, எத்தனை தொகுதியில் வாங்கினாங்கன்னு கூட தெரியாது, அவுட்டு. மோடிக்கு வந்து அங்கிட்டு சென்ட்ரலில் வந்து ஒரு பத்து பாஞ்சு சீட்டு இங்கேருந்து எடுத்து கொடுத்துருக்கலாம். அங்கே போய் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மோடி ஆட்சி வந்து காலியானதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை தான்.
ம். என்ன முழு காரணம்ட்டீங்க?
ஆமாம், இப்போ இரநூத்தி நாற்பது சீட் இருக்குது, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வேணும். பதினாறு சீட்டை வச்சுக்கிட்டு நாயுடுவும் பன்னெண்டு எம்பியை வச்சுக்கிட்டு நிதிஷும் மாற்றி மாற்றி குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜேபிசி ஜேபிசிக்கு பில்லு போக வேண்டியிருக்கு. லேட்டரல் என்ட்ரி விஷயம் வந்தோடனே சிராக் பஸ்வான் ஸ்டேட்மெண்ட்டுக்கு பயந்துக்கிட்டு லேட்டரல் என்ட்ரியை வாபஸ் வாங்க வேண்டியிருக்கு. அஞ்சு எம்பி வச்சுருக்கு சிராக் பஸ்வான் நம்பி இவங்க உட்காந்துருக்காங்க. இதுவே வந்து ஒரு இருபது எம்பி இங்கேருந்து bjp admk கூட்டணியில் ஜெயிச்சு போயிருந்தாங்கன்னா இரநூத்தி அறுபது, மீதி இருக்க உதிரியெல்லாம் தூக்கி போட்டு கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போங்களா அப்படின்னு அந்த பக்கத்து போயிட மாட்டாங்க. நடந்திருக்கணும்ல, விட்டீங்கல்ல. ஒரு சீட்டு ஜெயிக்க முடிஞ்சா? அதிமுக கூட கூட்டணி வச்சவங்க தான் உங்களுக்கு நாலு எம்எல்ஏ வச்சாங்க.
ம்.
திமுக கூட கூட்டணி வச்சப்போ அப்போ நாலு எம்எல்ஏ தனிச்சு நீங்கள் வரலையே, ஜீரோ தான். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க எடுத்துகிட்டு வருவாங்க, அன்புமணி ஜெயிச்சாரு, பொன்னார் ஜெயிச்சாருன்னு. பொன்னார் ஜெயிச்சது காரணம் வைகோ கூட்டணிக்குள்ளே இருந்தார். பொன்னார் அவருடைய வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு பத்து வாட்டி தேர்தல் நின்றுருக்காரு. பத்து தேர்தலில் அவர் ரெண்டு தேர்தல் தான் ஜெயிச்சிருக்கார். ரெண்டு தேர்தல்லையும் அவர் கூட வைகோ இருந்தார் அப்படிங்கிறது ரெக்கார்டு.
ரைட்டு.
அன்புமணி வந்து ஏன் ஜெயிச்சாருன்னா நாயக்கன்கோட்டை கலவரம், இளவரசன் திவ்யா பிரச்சனை அதெல்லாம் வச்சு அந்த தருமபுரி கிட்ட அந்த ஒரு கொதிண்டை வச்சுருந்தாங்க, அதனால் அவர் ஜெயிச்சார். அதே அன்புமணியால் ரெண்டாயிரத்தி பதினாறில் அதே கூட்டணிக்குள்ளே சாரி தனிச்சு நின்னாங்க, மா மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி எம்எல்ஏ சீட்டை ஜெயிக்க முடியல அப்படிங்கும்போது அது பாஜக செல்வாக்கு கிடையாது அப்படின்னு.
ம்.
கூட்டணியை முடிவு பண்ணுறதுல அண்ணாமலை இருக்காரா அப்படின்னா காங்கிரஸ் பாஜக ரெண்டு இடத்துலையுமே மாநில தலைவர்களால் கூட்டணி முடிவு பண்ண முடியாது, அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, அதிமுக தான் பாஜக வேணும்னு முடிவு பண்ணுச்சு, பாஜக முடிவு பண்ணல.
ம்.
கடைசி நேரம் வரைக்கும் கெஞ்சி மோடி அப்பாயின்மெண்ட் கொடுத்து மோடியை பார்க்க மாட்டேன்னு சொன்னது தான் எடப்பாடி திருச்சி சூர்யா சொன்னார்.
எடப்பாடி.
அமித்ஷா வந்திருக்காரே போய் பார்க்கலன்னா அவர் கூட்டணி தலைவர் வராரு போகிறார், நான் ஏன் போய் பார்க்கணும்னு எடப்பாடி பஸ்ஸில் கேள்வி கேட்டார். அதையும் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த ஒரு வீக்கர் எட்ஜில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு admk. அவங்களுக்கு வந்து கையில் வந்து டூலே கிடையாமல் எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு லோயர் எட்ஜில் உட்காந்து அந்த இடத்துல கரெக்டாக வந்து கலைஞர் நாணய வெளியீட்டு விழா அப்படின்னு ஒரு வெப்பனை டிஎம்கே கொடுக்குது.
ம்.
திமுக விமர்சனம் பண்ண அண்ணாமலை கலைஞர் சமாதிக்கு அனுப்பப்பட்டார், போகலை, அனுப்பப்பட்டார்.
ரைட்டு.
போய் தான் ஆகணும், போயிட்டு வா அப்படின்னு மேலேருந்து உத்தரவு வந்துச்சு. போனார். போன இடத்துல வந்து கும்பிட வச்சு முன்னாடி வாங்க அண்ணாமலை அப்படின்னு நம்ம முதலமைச்சர் வந்து கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சு ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. ஓகேவா? சமாதிக்கு போகிற அரசியல் எவ்வளோ பெரிய அரசியல் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ அது நடந்துச்சா? ஆக இங்கே ஏடிஎம்கேக்கு ஒரு டூல் இருக்கும்போது அதை நிரூபிக்கும் விதமாக சம்மந்தமே இல்லாமல் திமுகவை போட்டு அடிங்க அப்படின்னா ஏடிஎம்கே போட்டு அண்ணாமலை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஆட்சியில் இருக்கிறது யாரு? திமுக. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சியை பிடிக்கணும்னா யார் அடிக்கணும்?
திமுகவை தான் அடிக்கணும். ஆனா மேல இருந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது நாங்க எப்படி திமுகவை அடிக்கிறது?
மேல இருந்து என்ன சொன்னாங்க? அதிமுக அடிக்கணும்னாங்களா?
அதிமுகவை அடின்னு சொல்லல, இருக்கிறது ரெண்டு பேரு, ஒருத்தன் கூட ஏத்து பேசாத அப்படின்னா அப்ப அடுத்து எவன் இருக்கானோ அவனை தானே பேச முடியும்.
ஆ இங்கே என்னன்னா திமுகவை எதிர்த்து பேச முடியாது.
ம்.
இங்கே திமுக வந்து மறைமுக கூட்டணி அப்படின்னு அதிமுக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக பாஜக ரகசிய கூட்டணி. ஆனால் உண்மையில் திமுக கூட கூட்டணியில் இது பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறது யாரு? திமுக.
இல்ல அது இன்னும் அபிஷியலா வரல, அன்அபிஷியலா இப்போதைக்கு அங்கங்க அப்படியே பேச்சு போய்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை ஒரே ஒரு கேள்வி, கூட்டணி அப்படின்னா இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்குமான கூட்டணி இருக்குல்ல, அதனுடைய அதோடைய பர்பஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல.
ம்.
இந்த கூட்டணி வச்சா இதனால் நமக்கு சில நன்மைகள் கிடைக்கும், இதனால் நமக்கு இதெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னா பாஜகவுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும், இல்லை என்ன நன்மைகள் கிடைக்கும், திமுகவுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்?
என்ன பாஜகவுக்குன்னா வழக்கம் போல இந்த பக்கம் கூட்டணி கீட்டணி வச்சாங்கன்னா இங்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு கீட்டு ஏதாவது கிடைக்கும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். பாஜகவும் திமுகவும் கூட்டணி வச்சா அது வந்து ஒரு சூசைட்.
ம்.
தமிழ்நாட்டில்
மக்கள் நிலைமை அதுதான்.
ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஆனால் இப்போது இருபத்தி ரெண்டு எம்பி இருக்காங்க. டைரெக்டாக இல்லாட்டியும் இன்டைரக்டாக ஓட்டு போடுவாங்க.
ம்.
எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எண்ணெய் திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது வீர ஆவேசமாக பக்கம் பக்கமாக பேசிட்டு எதிர்த்து பேசிட்டு ஆதரித்து ஓட்டு போட்டாங்களோ அதே மாதிரி திமுக ஓட்டு போடும். அதனால் அந்த பிரச்சனை கிடையாது. ஓகேவா? அதை தாண்டி அவங்களுக்கு என்ன வேணும்? ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை கொண்டு போகணும் கொள்கை ரீதியாக, பொருளாதார ரீதியாக அதானியை வளர்த்து விடணும்.
ம்.
இந்த ரெண்டுத்தையும் திமுக வேணும்னு சொல்ல போதா?
இன்னும் மொத விஷயத்த வந்து எப்படி திமுக வந்து ஆதரிப்பாங்க?
அங்கிட்டு பகவத்கீதையை கொண்டு வந்தால் இங்கே கந்தசஷ்டி புராணம் கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான வித்தியாசம்.
அப்ப அதுவும் இல்லையா? அப்புறம் என்னத்த திராவிட மாடலு?
இப்போ கல்விக்குள் கல்விக்குள்ள காவிமயம் கந்தசஷ்டி கவசத்தை கல்விக்குள்ள கல்வி நிறுவனங்களுக்குள்ள கொண்டு வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு மூத்த பத்திரிகையாளர் கூட பேசியிருந்தார், அது எப்படி வந்து காவிமயமாகும் அப்படின்ட்டு. அரபிக் கல்லூரி இல்லையா, கிறிஸ்தவ அரபிக் கல்லூரி இருக்கு, அரபிக் கல்லூரி தெளிவாக போட்டிருக்கு, நான் என் இறை கல்வியை சொல்லிக் கொடுக்குற அது மட்டும்தான் இங்கே சொல்லிக் கொடுக்கப்படும், அதை மட்டும் படிக்கிறவங்க வாங்க அப்படின்னு இருக்கு.
ம்.
பைபிள் காலேஜ் தனியாக இருக்கு, அங்கே கிறிஸ்துவர்களுடைய மத போதனைகள் மட்டும்தான். அது சரி தவறு, மத போதனைகளுக்கு கருத்து சரி தவறுன்னு நான் சொல்ல வரல, அது மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கப்படும். அதே மாதிரி ஆன்மீக கல்வி அப்படின்னு ஒன்று வச்சு அதை மட்டும் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லுங்கள், நாங்கள் வேணாம்னு சொல்லலை. ஆனால் பொதுக்கல்வின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜுக்குள்ள பிஏ பிஎஸ்சி இந்த மாதிரியான விஷயம் பிகாமுக்குள்ள எதுக்கு ஆன்மீக பாடம்?
ம்.
அங்கே பகவத்கீதையை சொல்லும்போது குதிச்சிங்களே, இங்கே கந்தசஷ்டி புராணத்தை எதுக்கு எடுத்துகிட்டு வரீங்க?
கரெக்டா?
திராவிட மாடலுங்கிற அந்த ஒரு விஷயம் போச்சா?
இன்னும் இல்லை இன்னும் வேறு ஏதாவது இன்னும் வேறு ஏதாவது சொல்லணுமா? இஸ்லாமியர்கள் வெளியே போகணும்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கிய அர்ஜுன் சம்பத்தை மேடையில் உட்கார வச்சிருக்கீங்களே, குட்டு கொஞ்சி கொலாவினாரே உங்கள் அமைச்சர் சேகர் பாபு. இப்போ கேள்வி கேட்குற நம்ம சங்கியா கூட உட்கார வச்சிருந்த அவர் சங்கியா?
அது எப்படி நம்ம சொல்றது?
சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் வந்து மதுரைக்கு வர்றாருங்கிறதுக்காக மதுரை கார்பரேஷன் கமிஷனர் இருந்தவர் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்புகிறார். ஏர்போர்ட்ல இருந்து விழா நடத்தும் இடம் வரைக்கும் புதிதாக சாலை போடணும், தெருவிளக்குகள் சரியாக இருக்கணும், குப்பைகள் அள்ளி பராமரிக்கணும். யார் மோகன் பகவத்?
அது ஊருக்கே தெரியுமே ஆர்எஸ்எஸ்ன்னு.
அதுக்கு ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யணும்? அதே மாதிரி இந்த பக்கம் சேலத்தில் பீஃப் விற்கக்கூடாதுன்னு ஒரு கடையை வந்து நகராட்சியில் ஆணையர் வந்து சட்டம் போட்டு கடையை க்ளோஸ் பண்ண வச்சார். அப்புறம் அது ப்ரெஷர் வந்து அவரை கடைசியில் மாற்றினாங்க. நடந்துச்சு. இங்கே இன்னும் ஆர்எஸ்எஸ் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து நுவான்சஸாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. திமுக கண்ணு காணாமல் மேலோட்டமாக இருந்துக்கிட்டு இருக்கு. சரி, அதான் இன்னைக்கு திமுக என்ன எதிர்பார்த்துருக்கிறாங்க.
ரைட்டு.
ஆறாயிரம் கோடி ஊழல் டிவிஎஸ்சிக்கே ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து அப்ரூவல் கொடுத்தீங்க, இப்போ தான் இது பண்ண சொன்னீங்க. கொடுத்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. மூணு துறைமுகம் ஒருத்தர் இருக்குது. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு வானதி சீனிவாசன் போய் கேட்குறாங்க, எப்படி ஏர்போர்ட்டுக்கு இடம் வேணும், அதானிக்கிட்ட கொடுக்கலான் இருக்கோம் அப்படின்னு ஒன்று. அறநூறு ஏக்கர் தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு நிபந்தனையற்ற ஒப்படைப்பு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு. நீங்களாக பார்த்து ராயல்ட்டி ஏதாவது அஞ்சோ பத்தோ பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. பகவந்த் மன் வெளிநாடு போகணும், ப பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மன் வெளிநாடு போகணும் அப்படின்னா அவருக்கு அனுமதி மறுக்கப்படுது. இவங்க மம்தா பானர்ஜி வெளிநாடு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஆனால் முதலமைச்சர் போகணுன்னா மட்டும் எப்படி நீங்கள் வந்து உடனே டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் போட்டு கொடுத்து அனுப்புகிறீங்க? சிங்கப்பூர், துபாய், ஜப்பான், ஸ்பெயின், இந்த அமெரிக்கா.
என்ன எல்லாத்தையும் கேள்வி கேட்டா எப்படி?
கேள்வி கேட்போம், ஆளுங்கட்சியை நோக்கி கேள்வி எழுப்புவது தாங்க ஒரு ஊடகவியலாளரோட கடமை. நாளைக்கு எடப்பாடி உட்காந்தா எடப்பாடி கேள்வி கேட்போம். ரெண்டாயிரத்தி
அவர் என்ன சொகுசா இருக்கிறதுக்காக போனாரு? அரசு முறை பயணம் தானே போயிருக்காரு.
இல்லை அந்த அரசு முறை பயணத்தில் இருக்க ஓட்டைகள்லாம் அப்புறம் நம்ம தனியாக வேணாம் இன்னொரு வீடியோ பேசுவோம்.
ரைட்டு.
சரி, இப்போ வந்து அதாவது வந்து எடப்பாடியை வீழ்த்துவதன் மூலமாக அதிமுகவை பலவீனப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே தெரிந்தோ தெரியாமலோ கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடப்பாடி கையில் எடுத்து டிஎம்கே bjp அப்படிங்கிற விஷயத்த அவர் கரெக்டாக எடுத்து அடிக்கிறார்.
ம் ம்
இப்போ அண்ணாமலை வந்து அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடியை போட்டு அடித்தா ஆப்வியஸாக அது வந்து எடப்பாடிக்கு ஒரு அட்வான்டேஜ். இன்னொன்று, தமிழ்நாட்டில் பாஜகவை மக்கள் ஏற்க மாட்டாங்க, சீண்ட மாட்டாங்க. பாஜக ஒரு விஷயத்தை ஆதரிக்குதுன்னா தமிழ்நாடு அதுக்கு எதிர் திசையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது அண்ணாமலை போட்டு இந்த அடி அடிக்கிறாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஏடிஎம்கே பக்கம் ஒரு சிம்பத்தியாகவும் ஏடிஎம்கேக்கு அட்வான்டேஜை தான் வரும்.
அடுத்த தடவை பாஜகவுக்கு போனதெல்லாம் அப்படியே திரும்ப இந்த பக்கம் ஏடிஎம்கேக்கு வரும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ இருபத்தாறுக்கு போக மாட்டேன்னு ஸ்ட்ராங்காக நிற்கிறார், என்ன பண்ண போகிறீங்க?
பார்ப்போம்.
ம் ஸோ இது வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. ஏன் இதெல்லாம் அண்ணாமலை இப்போ பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னா, போன மாதம் லண்டன் போயிருக்காரு.
ம்.
போயிட்டு வர கேப்பில் இங்கே பேட்ச் ஒர்க் பண்ணி இருபத்தாறு கூட்டணி வச்சுட்டு அண்ணாமலை வரும்போது அப்படியே வீட்டுக்கு போங்க தம்பி, கட்சிக்குள்ளே உங்களுக்கு இடம் இல்லை, தலைவர் பதவிக்கு பதிலாக வேற ஆள் போட்டுட்டோன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ ஒரு சவுண்டு கொடுத்துட்டு போனோம்னா இந்த சவுண்டு வந்து ஒரு நாலு மாதத்துக்கு இருக்கும் அப்படின்னு சவுண்டை மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காப்புல.
ம் ம் அது எப்படி நாலு மாதத்துக்கு நிற்கும்? இந்த போறாரு, இன்னும் அதுக்கப்புறம் காணாமல் போயிடும்.
இன்னொரு விஷயமும் இருக்குது.
ம்.
இதில் அண்ணாமலையை குடும்பாவை எதிர்ப்பதற்காக அதிமுக முயற்சி பண்ணும்போது பாஜக காரங்க தடுக்க வரல, பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவிப்பது திராவிட மாடல் அரசின் காவல்துறை.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இதுக்கு மேலே.
அப்புறம் கரைபிடியாத கரங்களுக்கு சொந்தக்காரன், பத்து வருஷமாக பச்சைங்களை கையெழுத்து போட்ட அப்படின்னாரு.
ஆமாம்.
வீட்டுக்கு ப மாத செலவு பன்னெண்டு லட்ச ரூபா யார் யார் காசு கொடுக்குறா, மாதம் யார் யார்கிட்ட வாங்குறீங்கன்னு திருச்சி சூர்யா தான் சொல்லியிருக்காரு. என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி எடப்பாடிக்கு தகுதி இருக்கான்னு கேட்குறாரு.
ம்.
அதுக்கு பதில் கேபி முனுசாமியை கொடுத்துட்டார். எடப்பாடி சொன்னதுக்கு கேபி முனுசாமி கொடுத்துட்டாரு. ஜெயக்குமார்லேருந்து செல்லூர்ராஜ்லேருந்து எங்கள் தலைவர் செல்லூர்ராஜ் எல்லாம் பதில் சொல்லிட்டாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது, அது வந்து இருக்கட்டும், ஓகேவா? உங்களுக்கு உண்மையில் அண்ணாமலை இவ்வளோ கோவப்படுறாருல, தைரியம் இருந்தால் முடிந்தால் அவரால், அவர் சொல்கிறார்ல நான் வந்து அவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருந்தேன், அதெல்லாம் செஞ்சேன் வச்சேன் அப்படின்லாம் பக்கம் பக்கம் பேசுறாருல, முடிஞ்சால் திருச்சி சூர்யா மேலே கேஸ் போட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுத்து ஒன்று அவர் மன்னிப்பு கேட்க சொல்ல சொல்லுங்கள், இல்லை ஆதாரத்தை வைக்க சொல்லுங்கள். திருச்சி சூர்யாவை மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். அண்ணாமலை கரபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
எங்களுக்கு வேலை இருக்கியா, நாங்கள் லண்டனை பார்க்க போகிறோம்.
ம் வரும்போது இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். ஏற்கனவே கட்சிக்குள்ளே வந்து அதாவது அமித்ஷா மீறி அண்ணாமலை பேசியிருப்பாரா அப்படின்னு, அமித்ஷா சொல்லி தான் அண்ணாமலை பேசியிருந்தாருன்னா அக்கா ப்ளஸ்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்களா? அமித்ஷாவை எதிர்க்க அண்ணாமலையை அக்கா எதிர்க்கலாம், அமித்ஷாவை எதிர்க்க முடியுமா?
ம்.
ஏற்கனவே வேற வானதி அக்கா வேற கோவத்தில் இருக்காங்க. பாஜக கூட்டணி, பாஜகவும் அதிமுக கூட்டணி இருந்தனால தான் நீ எம்எல்ஏவா ஆன வேலுமணியை வந்து கெட்டியாக பிடிச்சிக்க அப்படின்னு இப்போ மகாராஷ்டிராவா, அப்போ சத்தீஸ்கர் கவர்னராகவும் இப்போ மகாராஷ்டிரா கவர்னராகவும் இருக்கிற சிபிஆர் சொன்னார். அடுத்த வாட்டி ஏதாவது எம்எல்ஏ கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இப்பயே கூட கூட்டணி இருந்தால் எம்பி கூட அக்கா ஆசைப்பட்டு ஒரு மினிஸ்டர் மினிஸ்டராக இருப்பாங்க. இல்லாமல் போச்சு. பொன்னாருக்கு போச்சு, நயினாருக்கு போச்சு.
What is this? அண்ணன் நம்ம முருகன் அண்ணன் அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா, மக்கள் இப்போ வந்து ராஜ்யசபா எம்பியாக தான் இருக்கார். மக்களவையில் ஜெயிச்சிருந்தாருன்னா அவருக்கு வந்து கேபினெட் அமைச்சரே கூட கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கேபினெட் அமைச்சர்னு கொடுத்துருப்பாங்க. இணையமைச்சர் பதவி தான் காலி பண்ணி விட்டீங்களே. அதிமுக கூட நீ வச்சுருந்தா கல்வி தந்தை ஏசி சண்முகம், ஐஜேகே பச்சைமுத்து, இன்னொருத்தர் பாவம் இப்போ உள்ளே இருக்கார், அவர் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ஜெயிச்சிருந்தாலும் உள்ளதாக இருக்கணும், அதனால் பிரச்சனை இல்லை. டிடிவி பாமகவின் இளவரசி எத்தனை கேண்டிடேட் தோக்கடிச்சிருக்கீங்க? ஓபி ரவீந்திரநாத் பாவம் இல்லாமல் கட்சியில் வந்து அவர் ஜெயிக்க முடியாமல் நிற்க முடியாமல் அவங்க நைனா நின்னார் பலாப்பழ சின்னத்தில். எத்தனை பேர் வயிற்றுச்சல கொட்டிருக்கீங்க?
சரி விடுங்க, திரும்பி வரும்போது பார்ப்போம். அவர் முடிச்சுட்டு வரும்போது
ம் வரும்போது பார்ப்போம், வந்துடுவார், கவலைப்படாது, அங்கேயெல்லாம் இருக்க மாட்டார், வந்துடுவார்.
இல்லை வரும்போது இங்கே அவருக்கு என்ன நிலைமை இருக்க போகுதுங்கிறத பார்ப்போன்ற.
ஆ
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.